ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் சமாதான பாலமாக மாறுங்கள். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள். மத்தேயு 5வது அதிகாரம் 9வது வசனம். 2017ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் உத்தரப்பிரதேசத்தில் மாநில தேர்தல் நடைபெற்றது. அதில் பிஜேபி கட்சி அமோகமாக வெற்றி பெற்றது. அதற்கு காரணம் நமது நாட்டின் பிரதமர் மோடி அவர்கள்தான் என கூறி அவருக்கு பல பாராட்டுகள் குவிந்தன. மார்ச் மாதம் 15ஆம் தேதி பிரதமர் மோடி அவர்களை வாழ்த்தி பாகிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த 5ஆம் வகுப்பு சிறுமி கைப்பட கடிதம் ஒன்றை எழுதி அனுப்பியிருந்தார். அந்த கடிதத்தில் அவளது படம் ஒட்டப்பட்டிருந்தது. அவளது பெயர், கையெழுத்து, அவளது முழு விலாசம், தொலைபேசி எண்கள் அனைத்தும் தெளிவாக எழுதப்பட்டிருந்தது. அந்த கடிதத்தில் ஒரு விண்ணப்பமும் சேர்த்து எழுதப்பட்டிருந்தது. அன்புள்ள மோடி அவர்களுக்கு, மக்களின் இதயத்தை வெல்வது மிகவும் அற்புதமான காரியம் என்று என்னுடைய அப்பா கூறியிருக்கின்றார்கள். நீங்கள் மக்களின் மனதை வென்றிருக்கின்றீர்கள். எனவேதான் உத்தரப்பிரதேசத்தில் தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கின்றீர்கள். நான் உங்களுக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் இன்னும் அதிகமான இந்தியர்கள் பாகிஸ்தானியர்களின் இதயத்தையும் வெற்றி கொள்ள விரும்பினால் நீங்கள் நட்பும் சமாதானத்தையும் உருவாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இரண்டு நாடுகளுக்கும் நல்ல உறவு வேண்டும். நாம் இந்திய பாகிஸ்தானுக்கு இடையே ஒரு சமாதான பாலத்தை உருவாக்குவோம். நாம் துப்பாக்கி குண்டுகள் வாங்குவதற்கு பதில் புஸ்தகங்களை வாங்குவோம். நாம் துப்பாக்கிகள் வாங்குவதற்கும் பதில் ஏழைகளுக்கு மருந்துகள் வாங்குவோம். யுத்தமா சமாதானமா என்பதை நாம் தான் தெரிந்தெடுக்க வேண்டும். மீண்டும் உத்தரப்பிரதேசத்தில் வெற்றி பெற்றதற்காக பாராட்டுகிறேன். உங்களை நன்கு கவனித்துக் கொள்ளுங்கள். பணிவான வணக்கம். இப்படிக்கு ஆக்கியிடர் நவீத், லாகூர், பாகிஸ்தான் என்று எழுதியிருந்தது. இன்று அண்டை நாட்டுடன் சமாதான குறைவினால் எத்தனை பேர் உயிரிழக்கின்றனர். எத்தனை ஆயிரம் வீரர்கள் தூங்காமல் விழித்து கொண்டு நமது நாட்டை பாதுகாக்க வேண்டியது உள்ளது. எத்தனை லட்சக்கணக்கான கோடி ரூபாய்கள் அதனால் வீணடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இன்னும் வீணடித்து கொண்டிருக்க வேண்டியது உள்ளது. நம் வீட்டையும் சபையையும் ஸ்தாபனத்தையும் சற்று எண்ணி பாருங்கள். நம் நாட்டின் நிலைமைதான் இங்கும் உள்ளதா? நீங்கள் ஏன் ஒரு சமாதான பாலமாக மாறக்கூடாது? எந்த விதத்திலும் நம்மால் சமாதான குறைவு ஏற்படக்கூடாது. சமாதான பாலமாக மாறி அநேகருடைய மனதை வெல்லுங்கள். எங்கும் சமாதானம் நிலவட்டும். சமாதான குறைவினால் ஏற்படும் வீண் செலவுகளையும் நாம் தவிர்க்கலாம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.